தாங்கி வெப்பநிலை R T D எதிர்ப்பு வெப்பநிலை கண்டறிதல் என்பது மோட்டார்கள், ஜெனரேட்டர்கள், விசையாழிகள் மற்றும் கம்ப்ரசர்கள் போன்ற சுழலும் கருவிகளில் தாங்கு உருளைகளின் வெப்பநிலையை கண்காணிக்கப் பயன்படும் வெப்பநிலை உணரி ஆகும். இது அதிக வெப்பத்தைத் தடுக்கவும், தோல்வியின் ஆரம்ப அறிகுறிகளைக் கண்டறியவும், நம்பகமான செயல்பாட்டை உறுதிப்படுத்தவும் உதவுகிறது. பேரிங் இர்ட்களின் முக்கிய அம்சங்கள் வெப்பநிலை உணர்திறன் உறுப்பு பொதுவாக பிளாட்டினத்தால் ஆனது பிடி நூறு பிடி ஆயிரம். துல்லியம் உயர் துல்லியம் பொதுவாக பிளஸ் அல்லது மைனஸ் பூஜ்யம் புள்ளி ஒன்று முதல் பிளஸ் அல்லது மைனஸ் பூஜ்யம் புள்ளி ஐந்து பாகை செல்சியஸ் வரை. மறுமொழி நேரம் வெப்பநிலை மாறுபாடுகளை விரைவாக கண்டறிய விரைவான பதில். இணைப்பு துருப்பிடிக்காத எஃகு உறை அல்லது பீங்கான் வீடுகள் நீடித்து நிலைத்திருக்கும். நிறுவல் தாங்கி வீட்டுவசதியில் நேரடியாக உட்பொதிக்கப்பட்டது அல்லது வெளிப்புறமாக ஏற்றப்பட்டது. பல்வேறு வகையான தாங்கி இர்ட்கள் தரமான இர்ட்கள் பட் நூறு பட் ஆயிரம் மிகவும் பொதுவானது. ஸ்லீவ் வகை இர்ட்கள் தாங்கும் வீடுகளில் துளையிடப்பட்ட துளைகளுக்குள் பொருந்தும் வகையில் வடிவமைக்கப்பட்டுள்ளது. ஸ்பிரிங் லோடட் இர்ட்கள் தாங்கி மேற்பரப்புடன் நிலையான தொடர்பை வழங்கவும். உட்பொதிக்கப்பட்ட இர்ட்கள் நேரடியாக அளவிடுவதற்கு தாங்கும் காலனிகள் அல்லது வீடுகளுக்குள் நிறுவப்பட்டுள்ளது. பேரிங் ஆர்டிடியை ஏன் பயன்படுத்த வேண்டும்? அதிக வெப்பம் காரணமாக அதிக தேய்மானம் மற்றும் சேதம் தடுக்கிறது. முன்கணிப்பு பராமரிப்பை செயல்படுத்துவதன் மூலம் வேலையில்லா நேரத்தை குறைக்கிறது. இயந்திரத்தின் செயல்திறன் மற்றும் ஆயுட்காலம் ஆகியவற்றை மேம்படுத்துகிறது. பாதுகாப்பு விதிமுறைகளுக்கு இணங்குவதை உறுதி செய்கிறது. MARC TECHNOLOGIES எஃகு மற்றும் மின் உற்பத்தி நிலையங்களுக்கு சிறந்த தரமான தாங்கும் வெப்பநிலை R T D S ஐ உற்பத்தி செய்கிறது. நாங்கள் டாடா ஸ்டீல் லிமிடெட் இல் இருநூறுக்கும் மேற்பட்ட நிறுவல்களை வைத்திருக்கிறோம் மற்றும் SAIL, J S W, Jindal Steel மற்றும் பவர் லிமிடெட் போன்ற இந்தியாவில் உள்ள பல்வேறு ஆலைகளுக்கு வழங்கியுள்ளோம். மேலும் விவரங்களுக்கு தொள்ளாயிரத்து இருபது கோடியே நாற்பத்தெட்டு லட்சத்து பதின்மூன்று ஆயிரத்து நூற்று பத்தொன்பது மற்றும் எண்ணூற்று எண்பது கோடியே தொன்னூற்றாறு லட்சத்து அறுபத்து மூவாயிரத்து இருநூற்று இருபத்திரண்டு என்ற எண்ணில் தொடர்பு கொள்ளவும்.